நண்பர்களே, ஜெய ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்து நம்ம உச்ச நீதிமன்றம், பாரதத்தோட உச்ச நீதிமன்றம் தெருநாய்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கூறியிருக்கு. அதாவது தெருநாய்களை பிடிச்சு போடணும், அது கடிச்சிருது எல்லாரையும், அதை பிடிச்சி அடைக்கணும், அதை இந்த இன்ஜெக்ஷன் போடணும், அந்த இன்ஜெக்ஷன் போடணும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா நான் உங்களுக்கு இன்னைக்கு கவர் பண்ண போறது என்னன்னா, நம்ம ஹிந்து தர்மத்துல, சனாதன தர்மத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம மூதாதையர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா இவங்க சொன்னது வேற. நம்ம சுப்ரீம் கோர்ட்ல உட்கார்ந்து இருக்கிற அந்த ஜட்ஜஸ் இருக்காங்க இல்லையா, கருப்பு கோட்டு போட்டு, அவங்களுக்கு நம்ம அவங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துருவோம். ஆனா நம்ம தர்மம், தார்மீகமாக பார்க்கும்போது நம்ம தர்மம் என்ன சொன்னது என்பதை அறிய வேண்டியது இன்னமும் முக்கியம் வாய்ந்தது. அதாவது நம்ம முன்னோர்களும் சரி தர்மமும் சரி என்ன சொல்லுதுனாக்க, தெருநாய்களுக்கு உணவிட வேண்டும். ஏன் கடிக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னாக்க நீங்க அதுக்கு நாயை போல நன்றி உள்ள பிராணி எதுவுமே கிடையாது. அதுக்கு நீங்க உணவு கொடுத்தீங்கன்னாக்க அது உங்கள்கிட்ட வரப்போகுது. நாயை வந்து வீட்டுல வச்சுக்கிறதுக்கு நம்ம தர்மத்துல இடம் கிடையாது. நாய்க்கு இடம் வந்து வீட்டுக்கு வெளியில, உள்ள வந்து நம்ம படுக்கையில படுத்துக்கிறது, கொஞ்சறது, இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரனோட கல்ச்சர், நம்ம கல்ச்சரே கிடையாது. ஏன்னா நம்ம உள்ள விடுறது இல்லை. இப்ப நாய், ஆனா வெளில இருக்கிற நாய் ஏன்னா அதுக்கு உணவிட வேண்டியது, தெருநாய்க்கு உணவிட வேண்டியது நம்ம கடமை. அது நம்ம உணவிடாமல் நம்ம இப்ப வந்து ரொம்ப சுயநலம் பிடித்தவர்களாகிவிட்டோம். அதுக்கு சாப்பாடு போடுறதுல அடிக்கிற வெயில் சமயத்துல அப்படி அடிக்குது, அது குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது. இப்படி இருக்கும்போது பல இது பைத்தியம் பிடிச்சு போயிடுது. நம்ம அப்படி இருந்தோம்னு வச்சுங்க, நாலு நாள் நம்ம பைத்தியம் பிடிச்சு போக மாட்டோமா? போற வரவங்களை கடிக்க மாட்டோமா? என்ன பண்ண மாட்டோம் நம்ம? நினைச்சு பாருங்க. அதே தானே அதுங்க பண்ணுதுங்க. அதனால ஒரு தெருவுல வந்து இப்ப இருபது இருபத்தஞ்சு நாய் இருக்குன்னாக்க அதை பார்த்துக்க வேண்டிய கடமை யாருது? கவர்மெண்ட் தான் கிடையாது. அதை பார்த்துக்க வேண்டிய கடமை வந்து அந்த தெருவுல இருக்கவங்க. எனக்கு நாளைக்கு உங்க தெருவுல வந்து திருடன் வந்தாலோ யாரோ இந்த இதுங்க தான் துரத்திட்டு வருது, சத்தம் போடுது, உங்களை எழுப்பி விடுது அப்படின்னா அதை பார்த்துக்க வேண்டிய சிவில் ரைட் நமக்கு இருக்கு. ஓகே, ஆனா நம்ம இப்போது தார்மீக சைடா பார்ப்போம். நம்ம மூதாதையர்களும் சரி தர்மமும் என்ன சொல்கிறது என்றால், இந்த தெருநாய்களுக்கு உணவு போடும்போது மூணு பெரிய தோஷங்களிலிருந்து உங்களுக்கு முக்தி கிடைக்கிறது. என்னென்ன? ராகு தோஷம், கேது தோஷம், பித்ரு தோஷம். இந்த நம்ம குடும்பத்தை ஆட்டி படைக்கக்கூடிய இந்த மாபெரும் தோஷங்களிலிருந்து முக்தி கிடைப்பதற்கு ஆன ஒரு ரகசியமே இந்த இதுலதான் அடங்கியிருக்கு. இதுல தெருநாய்களுக்கு உணவு கொடுப்பது. இப்ப பல இதுல என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, ராகு கேது தோஷம்னா கருப்பு நாய்க்கு உணவு போடுங்க. கருப்பு நாயினா எப்படி போய் கண்டுபிடிச்சுட்டு வருவீங்களா? ஓ, இது பிரௌனா இருக்கு, சாப்பாடு போட மாட்டேன், இது வந்து வெள்ளையா இருக்கு இதுக்கு போட மாட்டேன், இந்த கருப்பு நாய் ஒண்ணு அடுத்த தெருவில் இருக்கு அது பிடிச்சிட்டு வா அதுக்கு சாப்பாடு போட போறேன்னு நீங்க போட போறதில்ல. அதாவது நீங்க சாப்பாடு போட்டா எல்லா நாயும் வரும், அதுல ஒன்னு ரெண்டு கருப்பு நாயும் இருக்கும். அதனால உங்களுக்கு தோஷ நிவாரணம் உண்டுங்கிறது உண்மை. ஓகே, அதனால தயவு செஞ்சு உங்கள் குடும்பத்தின் நலனுக்காக உங்களோட, ஏன்னா பல காரியங்கள் நம்ம எடுக்கும் போது தடுபடுது, அதற்கு காரணம் இந்த தோஷங்கள். அதுல இருந்து முக்தி படுறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னாக்க தெருநாய்களுக்கு உணவிடுதல் வேண்டும். அதை எதிர்த்து சொல்வதற்கு ஆதரவு நான் கொடுக்க மாட்டேன். உங்க குழந்தைங்களாம் போகுதுன்னா நீங்க எடுத்துட்டு, ஏன்னா நாய் வந்து சாப்பாடு போடுறவங்களை கடிக்காது, நன்றி உள்ள ஜென்மம் அது. ஓகே, நன்றி இல்லாத ஜென்மம் நம்ம நம் நம்ம இனம்தான் மோஸ்ட்லி. ஓகே, ஸோ அதனால தயவு செஞ்சு உணவிடுங்கள். தண்ணீர் கொடுப்பது, பசுமாடு எதுனா சி நம்ம கோயில்கள்லேயே பாருங்களேன், பார்த்தீங்கன்னா நாய் வரும், பசுமாடு வரும், பாம்பு வரும், குரங்கு வரும். நம்ம யாருமே அதை அடிக்கிறதெல்லாம் கிடையாது. கோயில்ல நம்ம ஹிந்து கோயில்களை மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் அங்கேயுமே கிடையாது. ஏன்னா சனாதன தர்மத்துல எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் வரலாம், யாருக்கும் தடை கிடையாது. ஏன் அங்க வந்து இவங்களெல்லாம் ஏன் அடிக்கிறது இல்லை அப்படின்னாக்கா, இவங்களுக்கு உணவிடும் போது உங்கள் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய தோஷம் நிவாரணம் பெறுகிறது. உங்களை எந்த வெற்றி பாதையில் போகக்கூடிய உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவாரணம் பெறுகிறது. அதனால நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியணும், தெருநாய்களுக்கு உணவு போடுறத போல ஒரு நல்ல விஷயம் வேற எதுவுமே இருக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு போடுங்க. முடிஞ்சா அவங்க வீட்டுல ஒரு பக்கத்துல ஒரு தொட்டி வச்சு தண்ணி குத்தி வைங்க. ஸோ அந்த சைடு வர மாடா இருக்கட்டும் ஆடா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் தண்ணி குடிக்கலாம், வெயில்ல சாப்பாடு சாப்பிடலாம். கொஞ்சம் இவ்வளவு எக்ஸ்ட்ரா போட போறீங்க அவ்வளவுதானே. ஏன் நம்ம அதனால பண்ணி இவ்வளவு புண்ணியம், போற இடத்துக்கெல்லாம் புண்ணியம் நாய்க்கு சாப்பாடு போடுறது. அதனால தயவு செஞ்சு போடுங்க. உங்க மனசுல என்ன இருக்கு, இது நான் சொன்னது சரின்னு நினைக்கிறீங்களா இல்லையாங்கிறத காமெண்ட் பண்ணி கண்டிப்பா சொல்லுங்க, தெரிஞ்சுக்க விரும்புவோம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that நம்ம அடுத்தடுத்த வீடியோ இந்த மாதிரி தார்மீக காரியமாக நம்ம வந்து விளக்கம் கொடுத்து வரும், அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அது முறை நன்றி, வணக்கம். ஜெய் ஜெய ஸ்ரீராம்.